அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்துக்கலாம் ஒரு கான்செப்ட்டு. இப்போ கிராமத்தில், வில்லேஜில் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா அடிச்சாடுறதுக்கு, கிரிக்கெட்டில் அடிச்சாடுறதுக்கு தான் மெயினாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேட்ச்சு, டெஸ்ட் மேட்ச் எதுக்கு விளையாடுறாங்க? அது நல்லா விளையாடுற மூவ்மெண்ட் பண்ண பண்ண கஷ்டமான பாலு, ஈஸியான பாலு, ஈஸியான பாலை எப்படி அடிக்கலாம், கஷ்டமான பாலை எப்படி விடலாங்கிறத டெஸ்ட்டு அதில் பழகிக்கலாம். பழகுனா தான் ஒன் டேவில் வேறு பக்கம் விளையாடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். டெஸ்ட் மேட்ச் அதுதான் ஃபாலோ பண்ணுறாங்க. பயிற்சி செஞ்சால் நல்லா வரலாம். அதாவது வந்து ஒரு ஆள் வந்து 500 பாலையும் கூட மீட் பண்ணலாங்கிறத பயிற்சி கிரிக்கெட்டு. அது நிறைய பால் வரும். 500 பால் அடிக்கிற மாதிரி வராது, 100 பால் அடிக்கிற மாதிரி வரும், 400 பால் கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டமான பாலை எப்படி மீட் பண்ணலாங்கிறத பயிற்சி கிரிக்கெட்டு. கரெக்டுங்களா? அது வந்து நம்ம இந்த வில்லேஜ் சைடு வைக்கிறதே இல்லை. அதெல்லாம் வச்சா நல்லா பசங்க விளையாடுறதுக்கு முற்படுறாங்களங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய புரிஞ்சுக்கலாம், நல்லா அடித்து விளையாண்டு விளையாக்கலாம். இப்படி ஸ்ட்ரோக் போடுறோம்னா அந்த ஸ்ட்ரோக்லேயே வந்துட்டு 100, 150 விதமான ஸ்ட்ரோக்ஸ் இருக்குது. அது நீங்களே பழகிக்கலாம். ஒரு கோச்சு கிட்ட போய் பழக நீங்களே பழகிக்கலாம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஷார்ட்டு பால் வர வர ஆட ஆட அதை பற்றி தெரியும். கரெக்டுங்களா? டெக்னிக்கல்ஸ் ஒரு ஸ்ட்ரோக்கு இப்போ 10 ஓவர் நிற்கிறாங்கன்னா நிறைய பக்கம் 50 ஓவர் மேட்ச் போய் 10 ஓவர்லேயே இங்கே லோக்கலில் விளையாடுறவங்க 10 ஓவர்லேயே அங்கே போயிட்டு 3 விக்கெட் 4 விக்கெட் இழந்துடுறோம். 10 ஓவருக்கு 20 ரன் அடிச்சே போதும். 50 ஓவருங்கும் போது வெறும் 20 ரன் அடிச்சப்போ விக்கெட் போகாமல் இருக்கணும். பால் எப்படி வருது, எந்த மாதிரி நேக்காக வருது, எந்த மாதிரி டெக்னிக்கலாக வருதுன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே 11வது ஓவர்லேருந்து அது அப்படியே லைட்டு தள்ளிட்டு தள்ளிட்டு போகலாம். டெஸ்ட் மேட்ச் அப்படித்தான் விளையாடுவோம்.